பறையாஸ்னாலும் பஞ்சமாஸ்னாலும் ஒரே அர்த்தம் தான், ஒரே குடியை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான். இந்த பஞ்சம பறையர்கள் உலகத்திலே முதல் மூல நாகரிகம் படைத்த இந்த மக்கள் ஏன் வீழ்ந்து போனாங்க? அந்நியர்கள்ட்ட ஏன் வீழ்ந்து போனாங்க? இந்த நாடு, நகரம், இந்த அதிகாரம் எல்லாமே ஏன் அந்நியர்கிட்ட போச்சுது அப்படின்னு கேட்டாக்க, அதற்கான காரணம் இந்த பறையர்கள், பஞ்சம பறையர்கள் வந்து போர் வரையறை என்றே வகுத்து வச்சிருந்தாங்க. போர் வரையறை அப்படின்னா இரவு நேரத்துல போர் செய்யக்கூடாது, சூரியன் மறைந்த பிற்பாடு பறையன், அதாவது சூரியனை பஞ்சமர்கள் பஞ்சமன் பறையன் என்றுதான் சூரியனை சொன்னார்கள். சூரியன் தான் சிவன், சிவசூரியன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். நம்ம பதிவுகள்ல நிறைய பேசியிருக்கோம் இதை பத்தி. அப்ப இந்த பறையன் மறைவதற்கு முன்னம், சூரியன் மறைவதற்கு முன்பு வரை போரிடுவாங்க. சூரியன் மறைந்த பிறகு, பறையன் மறைந்த பிறகு போரிடுறதை நிறுத்திடுவாங்க. அதே மாதிரி மறுநாள் பறை எழுச்சிக்கு பிறகு, சூரிய உதயத்திற்கு பிறகு போரிட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை உண்டு பண்ணி வச்சிருந்தாங்க. அதையே பழகி இருந்தாங்க இவங்க. இங்க இருக்கக்கூடிய எல்லா மன்னர்களும் இந்த மக்களும் அது மாதிரி தான் வந்து போரிட்டு வந்திருக்காங்க. இப்போ சங்க காலத்தினுடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள் எல்லாமே அதுதான். ஆனா வெளியே இருந்து வந்தவங்க கிட்ட இந்த சிஸ்டம் எல்லாம் கிடையாது. அவன் நைட்டோட நைட்டா வருவான், இரவோட இரவாக எல்லா இடங்கள்லையும் புகுந்து அடிச்சு எல்லா மக்களையும் காலி பண்ணி நிற்கதி ஆக்கிட்டு போயிடுவான், ஓடிடுவாங்க. அப்படிதான் இந்த மக்கள் சிதறடிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நாட்டுல இவர்கள் போர், அதாவது ஒரு பழகி போன ஒரு மரபொலி போரை தான் இவங்க கையாண்டிருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கு தெரியாமலே சூதாக எந்த நேரத்திலையும் போர் பிரகடனம் பண்ணாமலே வந்து போர் அறிவிப்பு செய்யாமலே திடீர் தாக்குதல் மூலமாக ஒவ்வொரு குடியிருப்பு பகுதிகளையும் நுழைந்து அடித்து எக்கச்சக்கமான உயிர் பலிகளையும் இழப்புகளையும் ஏற்படுத்தி விட்டு ஓடிடுவாங்க.
இவங்களுக்கு அது புரியாத புதிராகவே இருக்கும். யார் வந்தா, எப்படி தாக்குனாங்க, நம்ம நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு போர் முறையை யார் கையாண்டா அப்படிங்கிறது இவங்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே இருக்கும். பழங்காலத்துல கம்ப்யூட்டரைஸ்டு கம்யூனிகேஷன் சிஸ்டம்லாம் கிடையாது. இயற்கை சார்ந்த கட்டமைப்புகளை வச்சுதான் மக்கள் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ சூது இவர்களை கவ்விக்கொண்டது. சூது பறையாசனுடைய பஞ்சமாசனுடைய நாடு நகரங்களை எல்லாம் கைப்பற்றி கொண்டார்கள். சூதின் மூலமாக கைப்பற்றி கொண்டவர்கள் எல்லா வரலாறுகளையும் அவர்களுக்கு சாதகமாக, பஞ்சம பறையர்களுக்கு பாதகமாகவே எழுதி கொண்டார்கள். இந்த பறையர்கள்ட்ட இருந்த அத்தனை இலக்கிய, இலக்கண மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனைத்து பதிவுகளையுமே கைப்பற்றி தன் விருப்பம் போல் பிரித்து எழுதி கொண்டார்கள். இந்த பறையனுடைய பஞ்சம பறையர்களுடைய வரலாற்றை இருட்டடிப்பு செய்யறதுக்காக வேண்டி எண்ணற்ற ஒரு திரிபு கதைகளை இந்த மக்கள்கிட்ட புகுத்தி, இங்கிருந்தே எடுத்து அதை மாடிஃபை பண்ணி இந்த மக்கள்கிட்டே புகுத்தி இந்த மக்களை தன்னுடைய மரபியல் அந்த பழக்க வழக்கங்கள், மரபியல் சிந்தனை, அதுல இருந்தே விலக்கி இருக்கிறாங்க. மிகப்பெரிய உளவியல் தாக்குதல்கள் மூலமாக இன்று வரை பறையர்களுக்கு எதிரான, பஞ்சமர்களுக்கு எதிரான ஒரு தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த பறையர்களுக்கு எதிரான தாக்குதல் யார் பண்றா அப்படின்னா, கடந்த காலங்கள்ல அந்நியர்களோட போராடும் போது அந்நியர்கள் வந்தாங்க இவங்களுக்கு எதிரியா. இன்றைக்கு அந்த அந்நியர்களோட கலப்பு இனமாக உருவெடுத்த இங்க உள்ள பறையர்கள்ல இருந்து விலகி போனவர்களும் இவர்களுக்கு எதிராகவே இருக்கிறாங்க. இன்று கூட பறையர்ல இருந்து விலகி போறவங்க கூட, மதம் மாறுறவங்க கூட திரும்ப பறையருக்கு எதிராக வந்துடுறாங்க. இதுதான் இந்த பறையர்களுக்கு எதிரான ஒரு சாபக்கேடு என்று கூட சொல்ல.